எக்ஸ்பிரஸ் வேகத்துல போயிட்டு இருந்த ட்ரம்ப்புக்கு ஒரு கேட்டை போட்டு நிறுத்தின மாதிரி ஒரு ஆர்டரை போட்டிருக்கிறாங்க. அதுவும் கோர்ட்ல இருந்து அந்த ஆர்டர் வந்திருக்கு. ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்ததுல இருந்தே அதிரடி தானே தினமும். அவருக்கே வந்து ஒரு செக் வச்சுட்டாங்களா, என்ன விஷயம் அப்படின்னு தெரிஞ்சுக்க ஆர்வமா தானே இருக்கீங்க. முழுசா சொல்றேன் கேளுங்க. நம்ம ஊர் அரசியல்வாதிகள்லாம் சொல்லுவாங்க, தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் மீண்டும் தர்மமே வெல்லும் அப்படின்லாம் அடிக்கடி சொல்றதை பார்த்திருப்போம். அந்த மாதிரி ட்ரம்ப் பண்ணக்கூடிய விஷயங்களுக்கு அப்பப்ப ஏதாவது ஒரு இடத்துல செக்கும் வைக்கிறாங்க. அது அந்த வகையில கோர்ட்ல இருந்து என்ன ஆர்டர் வந்திருக்கு அப்படின்னா, போன மாசம் நினைக்கிறேன், ஒரு அஞ்சு லட்சத்தி முப்பதாயிரம் பேர் இமிகிரண்ட்ஸை வந்து இமீடியட்டா டீபோர்ட் பண்றதுக்கும் அவங்களுடைய தற்காலிகமான அந்த லீகல் ஸ்டேட்டஸ் இருக்குல்ல அதை ரிவோக் பண்றதுக்கும் ட்ரம்ப் அரசாங்கம் ஒரு உத்தரவை போட்டிருந்தாங்க. அதாவது அவங்களுடைய லீகல் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறது ஏப்ரல் இருபத்தி நாலு வரையும் இருக்கு. அது வரையும் அவங்க அந்த பரோல் டேட் இருக்கு, அமெரிக்கால தங்கிக்கலாம் அப்படிங்கிற ஒரு உத்தரவு இருக்கு. அதை எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க அப்படின்னா அதுக்கு அடுத்து இருக்கலாம். ஆனா ட்ரம்ப் கவர்மெண்ட் தான் இந்த immigration பாலிசியில ரொம்ப தீவிரமா இருக்கிறாங்களே, அதனால ரொம்ப கிளியரா சொல்லியிருந்தாங்க, இந்த அஞ்சு லட்சத்தி முப்பதாயிரம் பேரும் உங்களுடைய பரோல் டேட் முடியறதுக்கு முன்னாடி நாட்டை விட்டு வெளியேறணும்னு சொல்லி அதுக்கான உத்தரவில் ட்ரம்ப் கையெழுத்து போட்டிருந்தார். அதை எதிர்த்து நீதிமன்றத்துக்கு போயிருந்தாங்க. அந்த வழக்கை விசாரித்த போதுதான் நீதிமன்றம் இந்த உத்தரவை வழங்கியிருக்கிறது. உத்தரவுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதையும் நான் இப்ப சொல்றேன். உத்தரவுக்குள்ள டீட்டெயிலா போறதுக்கு முன்னாடி இந்த அஞ்சு லட்சத்தி முப்பதாயிரம் பேர் எந்த நாட்டை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிறதையும் சொல்லணும் இல்லையா? அதாவது கியூபா, ஹைத்தி, நிகார்குவா, வெனிசுலா இந்த நாட்டை சேர்ந்தவர்கள் தான் ஜோ பைடன் ஆட்சி காலத்துல இந்த டெம்பரவரி லீகல் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிற அந்த கிரைட்டீரியாக்குள்ள தற்காலிகமாக அகதிகளாக வந்தவர்கள் இருப்பாங்களா, அவங்க நாட்டுக்குள்ள உள்நாட்டு போர் இல்ல பொருளாதாரம் சரியில்லாத சூழல்னு வெவ்வேறு காரணங்களுக்காக அங்க வந்தவர்களா இருப்பாங்க. ஜோ பைடன் இதை ஏன் பண்ணார் அப்படின்னா, சதன் பார்டர்ல இல்லீகலான பார்டர் கிராசிங் நிறைய நடக்குது அப்படிங்கிற பிரச்சனை வந்து ரொம்ப நாளாவே இருந்துட்டு இருக்கு. அப்ப இது என்னதான் தீர்வு அப்படின்னு பார்க்கும்போது, ஓகே இதுக்கு ஒரு சட்டப்பூர்வமான வழியை கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு ப்ரோக்ராமை உருவாக்குறாரு. அந்த ப்ரோக்ராமோட பேர் வந்து சிஹெச்என்வி. அந்த திட்டத்தின் பேர் வந்து சிஹெச்என்வி அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன அப்படின்னா ஒரு மாஸ் ஹியூமானிட்டேரியன் பரோல் ப்ரோக்ராம். வெளிநாடுகளில் இருந்து அகதியாக வரக்கூடியவர்களை சட்டப்பூர்வமாக ஒரு ஆவணப்படுத்தி அவங்கள நாட்டுக்குள்ள அனுமதிப்பது. அந்த அடிப்படையில தான் இந்த அஞ்சு லட்சத்தி முப்பதாயிரம் பேரும் ஜோ பைடன் அமெரிக்க அதிபராக இருந்த காலகட்டத்தில் அமெரிக்காவுக்கு உள்ளே வரவழைக்கப்பட்டவர்கள். இப்போ அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்த அந்த லீகல் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறது தான் வர இருபத்தி நாலாம் தேதியோட முடியுது. அதனால நீங்க கிளம்பணும்னு சொல்லி ஒரு மாசத்துக்கு முன்னாடியே அவங்களுக்கு எல்லாம் நோட்டீஸ் கொடுத்திருந்தாங்க. அதில் ஏகப்பட்ட பேர் பாதிக்கப்படுறதுனால அவங்க அமெரிக்கால இருக்கக்கூடிய ஃபெடரல் கோர்ட்ஸை அப்ரோச் பண்ணியிருந்தாங்க. அங்கதான் இந்த வழக்கு விசாரணை இதுவரையில் நடந்து வந்தது. ஓகே, இப்போ இந்த வழக்குக்குள்ள வரணும் அப்படின்னா, இந்த வழக்கை விசாரித்தது ஒபாமா ஆட்சி காலத்தில் நியமிக்கப்பட்ட ஒரு நீதிபதி. அவங்க பேரு இந்திரா தல்வானி. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அஞ்சு லட்சத்தி முப்பதாயிரம் பேரையும் வெளியேற்றுவதற்கான உத்தரவை ஓவராலா பார்த்து முடிவு பண்ண முடிவு பண்ண முடியாது. கேஸ் பை கேஸ் ஒவ்வொரு இண்டிவிஜுவலான விஷயத்தையும் இதுல நம்ம ரிவ்யூ பண்ண வேண்டியதா இருக்கு. அதையெல்லாம் பார்த்து தான் இதுல நம்ம முடிவுக்கு வர முடியும்னு சொல்லி இவங்களுடைய பரோல் டெர்மினேஷன் தொடர்பாக ட்ரம்ப் அரசாங்கம் பிறப்பித்த உத்தரவை நிறுத்தி வைக்கிறேன் அப்படிங்கிற ஒரு ஆர்டர் அவங்க கொடுத்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சேர்த்தே சொல்லியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, ட்ரம்ப் இந்த விவகாரத்துல தன்னுடைய எக்ஸிகியூட்டிவ் அத்தாரிட்டியை பயன்படுத்த முடியாது அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது ட்ரம்ப் அரசாங்கத்துக்கு ஒரு பின்னடைவு அப்படின்னே பார்க்கப்படுது. ஏன்னா இந்த அஞ்சு லட்சத்தி முப்பதாயிரம் பேர் உள்ள வருவதற்கான உத்தரவை ஜோ பைடன் வழங்கிய போது அவர் தன்னுடைய எக்ஸிகியூட்டிவ் அத்தாரிட்டியை பயன்படுத்தினாரு. அதை பயன்படுத்தி தான் சிஎன்ஹெச்வி அப்படிங்கிற திட்டத்தின் மூலமாக அகதிகளாக வருபவர்களை, சட்டவிரோதமாக வருபவர்களை லீகலாக எப்படி உள்ள கொண்டு வர்றது, அவங்களை எப்படி கண்காணிக்கிறது அப்படிங்கிறதுக்காக ஒரு விஷயத்தை உத்தரவா கொண்டு வந்தார். பட் ட்ரம்ப்புக்கு இந்த உத்தரவு கொடுக்கப்பட்டிருப்பது ஒரு பின்னடைவு தான். அமெரிக்காவினுடைய பிரபல ஊடகமான ஃபாக்ஸ் நியூஸ் இதை பத்தி ஒயிட் ஹவுஸ்ல கேட்டிருக்காங்க, உங்களுடைய ரெஸ்பான்ஸ் என்ன, நீங்க கொண்டு வந்த ஒரு உத்தரவை நீதிமன்றம் நிறுத்தி வைத்திருக்கிறதே, நீங்க என்ன நினைக்கிறீங்க, அடுத்த கட்டமா என்ன பண்ண போறீங்கன்னு சொல்லும்போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த சிஹெச்என்வி அப்படிங்கிற திட்டம் இருக்கு இல்லையா, ஜோ பைடன் ஆட்சி காலத்துல கொண்டு வரப்பட்டது. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தான் முதல் முறையா அவர் அறிமுகப்படுத்தினாரு. அப்போ வெனிசுலா நாட்டுக்கு மட்டுமே இது நடைமுறைப்படுத்தப்பட்டது. அந்த நாட்டில் இருந்து அகதிகளாக வரக்கூடியவர்களை அமெரிக்காவுக்குள் அனுமதிப்பது தொடர்பான விஷயங்கள் தான் இந்த திட்டத்தில் இருக்கிறது. ஆனால் இதை பின்னர் விரிவுபடுத்தி ஹைத்தி, கியூபா உள்ளிட்ட பல நாடுகளில் இருந்து அமெரிக்காவுக்குள் சட்டவிரோதமாக குடியேறியவர்களை இந்த டெம்பரவரி லீகல் ஸ்டேட்டஸ் மூலமாக பாதுகாத்து இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஆனால் ஜோ பைடன் ஆதரவாளர்கள் இதுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ ஒயிட் ஹவுஸோட வெர்ஷன் வந்து இப்படி இருக்கு, ஜோ பைடனோட ஆதரவாளர்கள் ஏன் இதை அவர் கொண்டு வந்தார்னு சொல்லும் போது பல பேர் வந்து இல்லீகலா கிராஸ் பண்ணி நாட்டுக்குள்ள வந்துட்டு இருக்கிறாங்க, அவங்க யாரு, எங்க எங்க போறாங்கன்ற எந்த ஒரு கட்டுப்பாடுமே இல்லாம இருந்தது. ஆனா இதை லீகலைஸ் பண்ணும்போது உள்ளே வரக்கூடிய ஒவ்வொருவரையும் கண்காணிக்கக்கூடிய அந்த அதிகாரமும் அதற்கான சிஸ்டமும் கிரியேட் ஆகுது அப்படின்னு அவங்க விளக்கம் சொல்றாங்க. இதுல இன்னொரு தரப்பு சொல்றது என்ன அப்படின்னா, இந்த திட்டம் கொண்டு வரப்பட்ட பிறகு யாரெல்லாம் உள்ளே வந்தார்களோ அதுல பெரும்பாலானவர்கள் அவங்க மேல எல்லாம் குற்ற வழக்குகள் பதிவாகி இருக்கிறது. அதுவும் கொடூர குற்ற செயல்களில் ஈடுபடக்கூடியவர்களா இருக்கிறாங்க. சில பேர் வந்து சைல்டு ரேப் மாதிரியான வழக்குகளையும் சம்பந்தப்பட்டிருக்கிறாங்கன்னு சொல்லி தான் இந்த திட்டத்தை நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. இனிமேல் யாரையும் இந்த திட்டத்தின் அடிப்படையில உள்ள கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிறதுல அமெரிக்க அரசாங்கம் தெளிவாக இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் பதிவு பண்றாங்க. சிஹெச்என்வி திட்டம் அப்படின்னா என்ன, அமெரிக்க அரசாங்கம் இதை எப்படி செயல்படுத்தினாங்க, யாரெல்லாம் இதனால் பலனடைந்தார்கள் அப்படின்னு பார்க்கும்போது, அமெரிக்காவினுடைய ஸ்பான்சர்ஷிப் இருந்தா யார் வேணாலும், அதாவது ஒரு மைக்ரண்ட் அவங்களுடைய இமீடியட் ஃபேமிலி அமெரிக்காவுக்குள்ள எளிதாக வர முடியும். வருவது மட்டும் இல்லாம சுமார் ரெண்டு வருட காலம் அமெரிக்காவில் அவங்க வசிக்கலாம். அதுக்கு தான் இந்த பரோல் என்று சொல்லக்கூடிய டெம்பரரி immigration ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறத கொடுக்குறாங்க. அதை வச்சு ரெண்டு வருஷ காலம் அமெரிக்காவில் அவர்கள் வசிக்க முடியும் என்பதுதான் இந்த சிஹெச்என்வி திட்டத்தின் மூலம் கிடைக்கக்கூடிய நன்மையாக இருந்தது. நீதிமன்றத்தின் மூலம் கிடைத்திருக்கக்கூடிய இந்த உத்தரவு என்பது பாதிக்கப்பட்ட அந்த ஐந்து லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் பேருக்கும் இப்போ ஒரு ரிலீஃபா இருக்கும். ஏன்னா ட்ரம்ப் அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததிலிருந்தே immigration தொடர்பான விவகாரங்களில் கடுமையான உத்தரவுகளை பிறப்பித்து வருகிறது. இப்ப இன்னைக்கு கூட பார்த்தோம் அப்படின்னா ப்ரோ பாலஸ்தீன் ஸ்டாண்ட் எடுத்தார் அப்படிங்கிறதுக்காக கொலம்பியா பல்கலைக்கழகத்தை சேர்ந்த மேலும் ஒரு மாணவர் டீடைன் செய்யப்பட்டிருக்கிறாரு. அவரிடம் விசாரணை நடந்து வருகிறது. அடுத்த கட்டமாக அவரை டீபோர்டேஷன் பண்றதுக்கு, நாட்டை விட்டு வெளியேற்றுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்படி ஒவ்வொரு நாளும் அமெரிக்காவினுடைய உள்நாட்டு பாதுகாப்பை மையப்படுத்தி, இல்ல அவங்களுடைய வெளியுறவு கொள்கையை மையப்படுத்தி யாரெல்லாம் அதற்கு குந்தகம் விளைவிக்கிறார்களோ அவர்களை எல்லாம் நாங்கள் வெளியேற்றுகிறோம் என்கிற அடிப்படையில ட்ரம்ப் அரசாங்கம் இந்த நடவடிக்கையை எடுத்து வருகிறது. ஒவ்வொரு வீடியோலையுமே நம்ம என்னென்ன அப்டேட் வருது அப்படிங்கறத சொல்லிக்கிட்டே இருக்கோம். அதுலயும் குறிப்பா வந்து இதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பவர்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் இது சரிதாங்க அமெரிக்காவினுடைய உள்நாட்டு பாதுகாப்புக்கும் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸுக்கும் இது அவசியமானதுன்னு சொல்லி அதை ஆதரிக்கிறவங்களும் இருக்காங்க அப்படிங்கறதையும் நம்ம சொல்லியிருக்கோம். உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.